அமுதமழை இணையதள வானொலி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைய அமுதமழை இணையதள வானொலி நிகழ்ச்சியில் யான் பேச எடுத்துக்கொண்ட கவிதையின் அரிய தலைப்பு ஈரடி குறளில் இலக்கணம் படைத்து வாழ்க்கை நெறி சொன்ன வள்ளுவன் பற்றி ஒரு கவி. வள்ளுவரே, நீர் அன்று ஈரடியில் வசித்ததை நாங்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக வாசிக்கின்றோம். ஏழு வார்த்தையை எட்டாவது அதிசயமாய் வியக்கப் பார்க்கின்றோம். அறம் சொல்லி பொருள் தந்து, மரம் சொல்லி தரம் சொல்லி நீ தந்த முப்பாலில் நாங்கள் இன்று தேனிடிக்கின்றோம், தினையிடிக்கின்றோம், தினமும் தினமும் இடிக்கின்றோம். உன் குரல் திருக்குறளாய் விண்ணைத் தொட்டதும் வனம் வசப்பட்டது, வானம் வசியப்பட்டது. நிலவோடு நட்சத்திரங்களை வைத்துக்கொண்டு பல்லாங்குழி ஆடுவது போல் நீ தமிழோடு நெறிகளை வைத்துக்கொண்டு நர்த்தனம் ஆடியதை உலக மொழிகளெல்லாம் கண்டு களித்தது. உன் சமையலை மையலோடு தன்மொழியில் உண்டும் களித்தது. நீ தந்த ஆயிரத்து முன்னூற்று முப்பது முத்துக்களால் எங்கள் தன்மானத்தின் சொத்துக்கள் கூடியது. சன்மார்க்க நெறியென உலகம் தமிழனின் நடையில் விடை தேடியது. இரண்டடுக்கில் மேலே நான்கு அறையும் கீழே மூன்றறையுமாய் நீ கட்டிய வீடுகள் பெரும் குடியிருப்பு மட்டுமல்ல, அவை ஏழைகளின் மெக்கா, எளியவர்களின் காசி, பாட்டாளிகளின் பெத்லகம். என்னதான் நாங்கள் நவரசம் காட்டினாலும் பரவசப்படுத்தும் எங்கள் கவிதைகள் முத்துக்குளிப்பது உங்கள் முப்பாலில் தானே. ஆம், என்னதான் நாங்கள் நவரசம் காட்டினாலும் பரவசப்படுத்தும் எங்கள் கவிதைகள் முத்துக்குளிப்பது உங்கள் முப்பாலில் தானே. ஆறறிவின் கர்வம் செம்மொழியின் சர்வம் விளங்க முடியா கதையை விளக்க வந்த கவிதை நீ. ஆம், விளங்க முடியா கதையை விளக்க வந்த கவிதை நீ. வாசுகியின் கணவன் வாசகர்களின் தந்தை வாழ்ந்து வளரும் விந்தை நீ. பைந்தமிழ் புலவனை பச்சை தமிழ் உழவனை போற்றிப் புகழும் நன்னாளில் வள்ளுவனே, செருக்கோடி கேட்கின்றேன் தமிழுக்கு பெயர் அமுதென்று சொல்லவா, இல்லை செருக்கென்று சொல்லவா? ஆம், தமிழ் உன் இரு வரிகளால் செருக்கானது என்று இன்று ஈரடிக்குறள் தந்த வள்ளுவர் பற்றி, திருக்குறளின் திருவள்ளுவர் பற்றி அமுதமழை இணையதள வானொலி நேயர்களுக்கு கவிதந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.